ஹாய் நண்பா நண்பீஸ், ரயில் பயணிகளுக்கெல்லாம் ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்திய ரயில்வே ரயில் பயணிகளுக்கு இந்த புதிய லக்கேஜ் விதிமுறையை வந்து அமல்படுத்த போகிறாங்க. நியூ ரூல்ஸ் ஃபார் லக்கேஜ். இதன் மூலமாக ஏசி அல்லது ஏசி அல்லாத பொட்டிகளை பயணிக்கக்கூடிய பயணிகள்லாம் அவங்க எடுத்து செல்லக்கூடிய பொட்டிகளின் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா ரயில்வே வந்து கட்டுப்படுத்தியிருக்காங்க. இந்த புதிய விதிகள்லாம் ரயில்வேயின் பார்சல் சேவைகளை பயன்படுத்தி பொட்டிகளை பதிவு செய்வதற்கான வரம்புகள் வந்து நிர்ணயம் பண்ண போகிறாங்க. ரயில் பயணிகள்லாம் அவங்க பயணத்தில் எடுத்து செல்லக்கூடிய வீட்டு உபயோகப் பொருட்களாகட்டும் அல்லது வணிக பொருட்கள்லாம் எதுவாக இருந்தாலும் சரி, அவற்றை பதிவு செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட வரம்பு வந்து நிர்ணயம் பண்ண போகிறாங்க. இந்த வரம்பு மீறினா அபராதம் விதிக்கப்படும் சொல்கிறாங்க. ஏசி ஃபஸ்ட் கிளாஸில் யாராச்சும் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அவங்கெல்லாம் 70 கிலோ வரைக்கும் இலவசமாக எடுத்து செல்லலாம். ஏசி செகண்ட் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறவங்க 50 கிலோ வரைக்கும் இலவசமாக எடுத்து செல்லலாம். ஏசி தேர்ட் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறவங்க 40 கிலோ வரைக்கும் இலவசமாக எடுத்து செல்ல அலோவ் பண்ண போகிறாங்க. நான் ஏசி அல்லது ஸ்லீப்பர் கிளாஸில் யாராச்சும் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா 40 கிலோ வரைக்கும் இலவசமாக எடுத்து செல்லலாம். ஜென்ரல் கோச்சில் பயணிப்பவர்கள் 30 கிலோ வரைக்கும் இலவசமாக எடுத்து செல்லலாம். இந்த நிர்ணயிக்கப்பட்ட வரம்புகளை தாண்டி அதிகப்படியான பொட்டிகள் யாராச்சும் எடுத்துகிட்டு போனாங்கன்னா அதற்கான கட்டணத்தை செலுத்த வேண்டும் சொல்கிறாங்க. இந்த புதிய விதிகளின்படி பார்த்தீங்கன்னா வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் பார்சல் மூலமாக முன்பதிவு செய்யும் போது ஏசி டிக்கெட் வைத்திருப்பவர்களாம் 1000 கிலோ வரையிலும், ஏசி இல்லாத டிக்கெட் வைத்திருப்பவர்களாம் 500 கிலோ வரையும் பதிவு செய்ய முடியும் சொல்கிறாங்க. ஒரு அரசு ஊழியர் இடமாற்றம் செய்யப்பட்டு வேறு பகுதிக்கு மாறுறப்போ இந்த விதிமுறைகளிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் சொல்கிறாங்க. அத்தகைய சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் நிர்ணயிக்கப்பட்ட வரம்புக்கு மேலே பொட்டிகள் எடுத்து செல்ல ரயில்வே அனுமதிக்கும் சொல்கிறாங்க. வீட்டு பொருட்களுக்கு மட்டும் அந்த சிறப்பு விதிமுறைகளை வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. சப்போஸ் இந்த பார்சல் பொட்டிகளை நிர்ணயிக்கப்பட்ட எடை வரம்புக்கு மேலே இருந்துச்சுன்னா அதற்கான அபராதம் வசூலிக்கப்படும் சொல்கிறாங்க. மேலும் வந்து போதைப் பொருள் பிற தடை செய்யப்பட்ட பொருட்களை எடுத்து செல்வதை தடுப்பதற்காக ரயில் நிலையங்களில் பொட்டிகள் ஸ்கேன் செய்வதற்கு நிறுவியிருக்காங்க. இதன் மூலமாக ரயில்வேயில் பாதுகாப்பு வந்து அதிகரிக்கும், பயணிகளுக்கும் பார்த்தீங்கன்னா சிரமம் இல்லாத பயணம் வந்து உறுதி செய்யப்படும் சொல்கிறாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.